அனைவருக்கும் வணக்கம். தமிழர் ஊடகத்தின் வாயிலாக அர்ஜுன். இன்னைக்கு நாம பார்க்க போற காணொலியின் தலைப்பு விஜய் என்னும் தமிழ் இன துரோகி. அதுதான் இந்த காணொலி. கொஞ்சம் விரிவா பார்க்கணும்னு விருப்பப்படுறேன். ஏன் இந்த காணொலி எடுத்தேன் அப்படின்னா, இந்த கரூர்ல மக்கள் இறந்து அதற்கு வந்து விஜய் அண்ணன் வந்து மகாபலிபுரத்துல அவங்களை கூப்பிட்டு அவங்களுக்கு ஆறுதல் சொன்னதுக்காக இந்த காணொலி எடுக்கல, வேற ஒரு காரணத்துக்காக இந்த காணொலி எடுத்தேன். சரி, முதல்ல எதற்காக தமிழ் இன துரோகி அப்படின்னு விஜய் அண்ணன் சொல்றேன் அப்படின்னா, துரோகி அப்படின்ற பட்டம் யாருக்கு கொடுப்பாங்க அப்படின்னா, தமிழ் இனத்தில் பிறந்து தமிழ் இனத்திற்கு எதிராக வேலை செய்யவங்க துரோகின்னு சொல்லணும். இப்ப நான் வந்து ஐயா ஸ்டாலினையோ இல்ல அண்ணன் உதயநிதி ஸ்டாலினையோ அதெல்லாம் சொல்ல மாட்டேன். ஆனா நான் விஜய் அவர்களே நான் இதை தான் சொல்லணும். அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, தமிழ் இனத்தில் பிறந்து தமிழர்களுக்கு எதிராக விஜயண்ணன் வேலைகள் செஞ்சிருக்காங்க. அதை தான் நம்ம பேசணும் அப்படின்னு நான் விருப்பப்படுறேன். அதாவது நம்ம வந்து ரொம்ப போட்டு எதையும் குழப்பிக்க கூடாது. சிறிய அளவுல, அதாவது முதல் படியிலேயே இது சரியான ஒரு தேர்வா, விஜய் அண்ணன் வந்து தமிழ்நாட்டிற்கு முதல்வர் ஆவதற்கு தகுதியானவரா அப்படின்ற கேள்விகளோட நம்ம ஆரம்பிச்சாலே நமக்கு விடை கிடைக்கும். அதுல ரொம்ப முக்கியமா நம்ம கேட்க வேண்டியது என்ன அப்படின்னா, அதாவது 2009ஆம் வருடம் வேட்டைக்காரன் அப்படின்னு ஒரு திரைப்படம் ஒண்ணு வந்துச்சு. இந்த படத்துல விஜய் அண்ணன் தான் நடிச்சிருந்தாங்க. அந்த திரைப்படத்துல விஜய் அண்ணன் நடிச்சுட்டு ஒரு செய்தியாளர் சந்திப்புல ஒரு தகவல் ஒண்ணு சொல்றாங்க. 2009ல வேட்டைக்காரன் படம் வந்தப்ப அந்த காணொலியை நீங்க பாருங்க, அப்பதான் உங்களுக்கு புரியும்.
திடீர்னு பாத்தீங்கன்னா ராகுல்ஜி அவர்கள் தரப்பிலிருந்து என்னுடைய வெல்விஷரும் ஒருத்தர் இருந்தாரு. அவர் மூலியமா என்னை மீட் பண்ணணும்ட்டு ஒரு அழைப்பு. எனக்கு முதல்ல ஒண்ணுமே புரியல, இதெல்லாம் உண்மையா பொய்யா இல்லை யாராவது ஏதாவது விளையாடுறாங்களான்னு கூட எனக்கு தெரியல. ஆனா இது வந்து ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி, எல்லாருக்கும் அமையாது. அடுத்து ராகுல்ஜி அவர்கள் என்னை மீட் பண்ற அளவுக்கு நான் ஒன்றும் அவ்வளோ பெரிய ஆள் இல்லை. பட் இருந்தாலும் இந்த சான்ஸை மிஸ் பண்ண வேணாம்னு சொல்லிட்டு ஒரு நாள் ஷூட்டிங்லாம் கேன்சல் பண்ணிட்டு நானும் எங்க அப்பாவும் டெல்லிக்கு போனோம். அவரை மீட் பண்ணோம், அவர் வீட்டில் மீட் பண்ணோம். அவர் எங்ககிட்ட பேசின விதம், எங்களை ரிசீவ் பண்ண விதம் எல்லாமே பார்த்து நான் ரொம்ப ஆச்சரியப்பட்டேன், ரொம்ப மகிழ்ச்சியா இருந்துச்சு. அதாவது இந்தியாவுக்கே இன்னைக்கு ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வரணும்ட்டு அவங்க பாடுபட்டுக்கிட்டு இருக்காங்க, யங்ஸ்டர்ஸை டார்கெட் பண்ணிட்டு இருக்காங்க. குறிப்பா இப்போ வந்து பார்லிமெண்ட் எலெக்ஷன்ஸ், அவங்க எடுத்த ஸ்டெப்ஸ், அதனால வந்த ரிசல்ட்ஸ் நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஸோ அப்பேற்பட்டவர் என்னை மீட் பண்றது வந்து மீட் பண்ணது எனக்கும் சரி, என் ரசிகர்களுக்கும் சரி, தமிழ் மக்களுக்கும் சரி ஒரு பெருமையான விஷயமா தான் நான் நினைக்கிறேன்.
இப்ப இந்த காணொலி நீங்க பாத்தீங்கன்னாலே விஜய் அண்ணன் என்ன சொல்றாங்க அப்படின்னா, ராகுல்ஜி வந்து என் மேல மதிப்பு கொண்டு என்னை கூப்பிட்டாங்க. நான் போய் அவரை வந்து ஒரு நாள் விடுப்பெடுத்துட்டு நானும் எங்க அப்பாவும் போய் பார்த்தோம். எங்களை வரவேற்று எங்களுக்கு ரொம்ப மரியாதை கொடுத்தாங்க.
எனக்கு வந்து ரொம்ப வியப்பா இருந்துச்சு. ஏன்னா உங்களுக்கே தெரியும், 2009 அவங்க தேர்தலை வெற்றி பெற்றிருக்காங்க. இளைஞர்களை எப்படி சரியான முறையில பயன்படுத்தணும் அப்படின்னு அவங்க விருப்பப்படுறாங்க. இந்தியாவை வந்து எப்படியாச்சும் வளர்ச்சி அடைய செய்யணும் அப்படின்னு ராகுல்ஜி விருப்பப்படுறாங்க அப்படின்னு நம்ம அண்ணன் வந்து சொல்றாங்க, விஜய் அண்ணன். இதுல எனக்கு என்ன சிக்கல் அப்படின்னா, அவங்க சொன்ன அந்த வருடம் இதுவே வந்து ஒரு 2007லயோ 2006லயோ சொல்லியிருந்தாங்கன்னா கூட நம்ம ஒன்றும் சிக்கல் எனக்கு ஒன்றும் கிடையாது. 2009 செப்டம்பர் மாதம் இந்த சந்திப்பு நடைபெறுகின்றது. ஆனா அதே வருடம் செப்டம்பர், அதாவது 2009ஆம் வருடம் தமிழ் இன அழிப்பு நடைபெற்றுச்சு. மே 18 முள்ளிவாய்க்கால் முடிவல் அப்படின்னு தமிழ் இனம் கொன்று குவிக்கப்படுகின்றது. இப்ப இது யார் காரணம்? இந்த ஈழப்படுகொலை அப்படின்னா மே 18 அப்படின்றதுக்கு நடந்ததுக்கு ஈழப்படுகொலைக்கு யார் காரணம்? முற்றும் முதலுமா அவர் விஜய் என்ன சொல்கின்ற அந்த ராகுல் ஜி தான் காரணம். அப்ப தமிழ் இனத்தை கொன்று குவித்த ராகுல்ஜி அவர்களிடம் சென்று தமிழ்நாட்டிற்கு நான் முதலாக வரப்போகிறேன் அப்படின்னு இப்ப தமிழக வெற்றி கழகம் ஆரம்பிச்சிருக்க விஜய் அண்ணன் 2009 எனக்கு ஒரு பதவி கொடுங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. இப்ப மே 18 இனப்படுகொலை நடைபெறுகின்றது. செப்டம்பர் மாதம், ஜூன், ஜூலை, ஆகஸ்ட், செப்டம்பர் 3 மாதங்கள் கழித்து செப்டம்பர் 10ஆம் தேதி இந்த செய்தி ஒண்ணு வருது. அதாவது விஜய் வந்து சந்திச்சிருக்காங்க, பதவி கேட்டிருக்காங்க யூத் காங்கிரஸ்ல, இளைஞர் காங்கிரஸ்ல வேணும் அப்படின்னு. அதுக்கு ராகுல் என்ன சொல்லியிருக்காருன்னா, அவர் பெரிய மகான் ராகுல்ஜி, அந்த மகான் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இல்ல உங்களுக்கு வந்து கொடுக்க முடியாதுன்னா நீங்க 35 வயதை கடந்துட்டீங்க, இல்லைன்னா நான் உங்களுக்கு கொடுத்துருப்பேன் அப்படின்னு இருக்காரு. அப்ப இதை எப்படியே ஒரு ஒப்பீட்டுக்கு நான் உங்களுக்கு சொல்றேன் பாருங்களேன். காசால இப்ப குழந்தைகள் கொல்லப்படுகின்றது, காசால குழந்தைகள் கொல்லப்படுகின்றது, பாலஸ்தீனியர்கள் கொல்லப்படுகின்றனர். அப்ப பாலஸ்தீனத்தை சேர்ந்த ஒருத்தன் போயிட்டு காசால யார் அந்த குழந்தைகளை கொன்று குவிக்கின்றானோ அவங்க கிட்ட போய் எனக்கு ஒரு பதவி கொடுன்னு கேட்டா அந்த பாலஸ்தீன மக்கள் எவ்வளவு தூரம் வெறுப்பாங்களோ, எவ்வளவு எரிச்சல் படுவாங்களோ அந்த மனிதர் மீது, அதே அளவுக்கு ஒரு எரிச்சல் நமக்கு விஜயண்ணன் மீது வர வேண்டும். இது வரல அப்படின்னா நாம தமிழர்களா அப்படின்ற ஒரு கேள்வியை நாம திரும்ப எழுப்ப வேண்டும். இதை ஏன் சொல்றேன் அப்படின்னா, அவர் சொல்றதை பாருங்க. ராகுல்ஜி இந்தியாவை முன்னேற்ற பாதைக்கு கொண்டு போகணும்னு நினைக்கிறாரு, இளைஞர்கள் கூட வேலை செய்யறாரு அப்படின்றாரு. ராகுல்ஜி இந்தியாவை முன்னேற்ற பாதைக்கு கொண்டு போகணும்னு நினைக்கிறாரு அப்படின்றதே மிக தவறான ஒரு வாதம் அது. ஏன்னா இந்த நாடு நாசமா போய் இப்ப சுரண்டப்படுறதுக்கு மிக முக்கியமான ஒரு காரணம் அப்படின்றது காங்கிரஸ் கட்சியின் ஆட்சி. அதை யாரும் மறுக்க முடியாது. ஏன்னா பிளட் அண்ட் கரப்ஷன் அப்படின்றத வந்து கொண்டு வந்து இந்தியாவில் திணித்தது காங்கிரஸ் ஆட்சி. ஆனா இந்த காங்கிரஸ் ஆட்சியில இனப்படுகொலை நடந்திருக்கு தமிழர்களுக்கு. நான் தமிழன் தமிழன் அப்படின்னு சொல்ற விஜயன் போய் எனக்கு ஒரு பதவி கொடுங்கன்னு கேட்டிருக்காங்க அப்படின்னா இவர்கள் எப்படி தமிழ்நாட்டு அரசியல கட்சி ஆரம்பிக்க விட்டோம் அப்படின்றது என்ன முதல் கேள்வி. எனக்கு இதெல்லாம் தெரியவே தெரியாது. இவர் இந்த மாதிரி விஜய் அண்ணன் வந்து இந்த மாதிரிலாம் பண்ணிருக்காரு அப்படின்னு எனக்கு சத்தியமா தெரியாது. எப்ப ஐயா ரவீந்திரன் துரைசாமி அவங்களோட நான் உட்காந்து பேச ஆரம்பிச்சேனோ நேர்காணல்கள்ல, ஐயா ரவீந்திரன் துரைசாமி அவர்கள் கொடுத்த தகவலுக்கு அப்புறம் தான், காணொலிகள்லாம் நான் பாக்குறதுக்கு அப்புறம் தான் எனக்கு தெரியுது, 2009 கொஞ்சம் கூட ஒரு தமிழ் இன உணர்வு இல்லாத ஒரு மனிதரா அண்ணன் விஜய் அவங்க இருந்திருக்காங்க அப்படின்னு. இதுல எனக்கு என்ன வருத்தம்னா, நான் தெலுங்கு திரையுலகத்தெல்லாம் வந்து விமர்சனம் செஞ்சிருக்கேன். ஆனா அவங்க கிட்ட ஒரு விஷயம் எனக்கு பிடிச்சிருக்கு தெலுங்கு திரையுலகத்துல. என்ன தெரியுமா? தெலுங்கர்கள் அப்படின்ற ஒரு ஓர்மை, ஒற்றுமை, நம் இனத்திற்கு எதுவும் தவறா நடந்துடக்கூடாது. அதே தான் கன்னட திரையுலகத்திலையும் நான் பாக்குறேன், மலையாள திரையுலகத்திலையும் பாக்குறேன். ஆனா தமிழ்நாட்டு திரையுலகத்தில் தமிழனா பிறந்து தமிழ் இனத்திற்கு எதிரான ஒரு வேலையை அண்ணன் விஜய் அவர்கள் ரொம்ப நாளா செஞ்சுட்டு வந்திருக்காரு. இது நம்மளுக்கு தெரியவே இல்லை. சரிங்களா? இப்ப இது முதல் சான்று. இரண்டாவது சான்றை எடுத்துப்போம். இப்ப இரண்டாவது சான்று என்ன அப்படின்னா, அந்த ஈழத்துல இருக்கிற மக்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க. அவங்களுக்கு வந்து நன்கொடைகள், அதாவது நம்ம தமிழ் திரையுலகத்தை சேர்ந்தவங்க எல்லாம் நன்கொடை கொஞ்சம் கொடுத்து அவங்களுக்கு உதவுவோம் அப்படின்னு கொடுக்குறாங்க. அந்த காணொலியை நான் உங்களுக்கு பாக்குறேன். அதுல பாருங்க, விஜய் அண்ணா போய் அந்த காணொலியில போட்டு வருவாரு. காசு எவ்வளவு போட்டிருக்காரு அப்படின்னா நல்லா கேட்டுக்கணும். அதாவது தமிழ்நாட்டுல மிக சிறந்த ஒரு உச்ச நட்சத்திரமா இருக்காரு அண்ணன் விஜய் அவர்கள். அந்த மக்கள் பாதிக்கப்படுறாங்க அப்படின்னு அவர் கொண்டு போய் கொடுத்த காசு அப்படின்றது 500 ரூபா.
உதவித்தொகை வழங்கியவர்கள் திரு மன்சூர் அலிகான் 25,000, நடிகை பிரகதி 1000, நடிகை கௌதமி 1000, பொன் திருமா அவர்கள் 50,000, விஜய் 500, ஆட்சி மனோரமா அவர்கள் 25,000, இளைய தளபதி விஜய் ரசிகர் மன்றத்தின் சார்பில் 500 ரூபாய், குட்டி பத்மினி 5000, உக்கடம் கோபால் சத்யராஜ் சார் மேக்கப் 1000, நடிகர் மோகன்தாஸ் சண்டர், நடிகர் RV Bharathan 1,00,000, தயாரிப்பாளர் KR 5000, சிவராமனின் மகன் பாலமுருகன் 101, திரு சிம்பு அவர்கள் 2 லட்சம்.
தெலுங்கு திரையுலகத்துல தெலுங்குல பிறந்து, தெலுங்கு ஆந்திரால பிறந்து இங்க வந்து நம்ம கூட நடிக்கிற நடிகைகள் சில பேர் வந்து அவரை விட அதிகமா காசு கொடுத்திருக்காங்க. ஆனா நான் தமிழன், பச்சை தமிழன், என்னது அந்த படத்துல எல்லாம் பாட்டு வைப்பாரு, என்னாலும் தமிழன் தான் ஆள வேண்டும் ஆள வேண்டும் அப்படின்ட்டு. அந்த தமிழன், பச்சை தமிழன் விஜய் அவர்கள் அந்த மக்களுக்கு கொடுத்த காசு, ஈழத் தமிழர்களுக்கு கொடுத்த காசு அப்படின்றது 500 ரூபா. தமிழ் திரையுலகத்துல ஒன் ஆஃப் the most திறமைசாலி, மிகவும் திறமையான சிம்பு வந்து 2 லட்ச ரூபா கொடுத்திருக்காரு தம்பி சிம்பு. அதே நிகழ்ச்சியில நீங்க பாத்தீங்கன்னா அதுல சொல்லுவாங்க, சிம்பு வந்து 2 லட்ச ரூபா கொடுத்திருக்காரு அப்படின்ட்டு. அப்ப நீங்க பேசுறதெல்லாம் தமிழ் தமிழர் அப்படின்னு பேசுறீங்க, ஆனா செய்கையில காட்டுறப்ப இவ்வளவுதான் மோசமா கொடுக்கணும் இல்லாம 500 ரூபா கொண்டு போய் கொடுத்திருக்காரு நம்ம விஜய் அண்ணன். இது அடுத்த ஒரு சான்று. சரி, மூன்றாவது இன்னொரு சான்றுக்கு வருவோம். மூன்றாவது சான்று வந்து இதுல வந்து நான் சொன்னது வந்து எதுவும் தவறா சொல்ல, விஜய் அண்ணன் அவர்களே ஒரு போராட்டத்துல சொல்றாரு, நான் தமிழன், தமிழர்கள் பாதிக்கப்பட்ட என்னால தாங்கிக்க முடியாது அப்படின்னு மீனவர் போராட்டத்துல பேசுறாரு. முதல் காணொலி நீங்க பாருங்களேன். அந்த முதல் காணொலியில நீங்க பாத்தீங்கன்னா அவர் சொல்லுவார், நான் தமிழன், தமிழ்நாட்டை சேர்ந்தவன், தமிழ் மீனவர்களுக்கு வந்து போராட்டம் இது பண்றாங்க, தமிழ் மீனவர்களுக்கு ஒண்ணுன்னா நான் வந்து நிப்பேன் அப்படின்னு சொல்றாரு.
தமிழனா தமிழ் மீனவர்களை தாக்கப்படுறதையும் கொல்லப்படுறதையும் தாங்க முடியாம அதுக்கு கண்டனம் தெரிவிக்க வந்திருக்கேன். நம்ம குடும்பத்துல ஒரு அண்ணனை கொன்னுட்டா தம்பி எவ்வளவு வேகமா இருப்பானோ, ஒரு தம்பியை கொன்னுட்டா அண்ணன் என்ன கோவப்படுவானோ, ஒரு தாய் கண்ணீர் விட்டு அழும்போது அந்த மகன் என்ன வேதனைப்படுவானோ, அந்த வேதனையோடு நான் வந்திருக்கேன்.
ஒரு தமிழன் தாக்கப்பட்டிருக்கும் போது தட்டி கேட்கிற ஒரு தமிழனாய் ஒரு சமூக உணர்வோட வந்திருக்கேன்.
இதுல ஒரு வியக்கத்தக்க செயல் என்ன அப்படின்னா, காங்கிரஸ் ஆட்சியில தான் தமிழ் மீனவர்கள் பெரும்பான்மையானவர்கள், காங்கிரசும் திமுக நடந்த ஆட்சியில தான் தமிழ் மீனவர்கள் பெரும்பான்மையானவர்கள் கொன்று குவிக்கப்பட்டார்கள். அந்த காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த ராகுல் காந்தியை தான் இவர் ஜி, ராகுல் ஜி அப்படின்னு சொல்லிட்டு போய் சந்திச்சுட்டு இங்க மீனவர் போராட்டத்துல வந்து நான் தமிழன், அங்க என்ன டேகு, அங்க என்ன டேகுன்னு எனக்கு தெரியல, நான் இந்தியன்னு சொல்லியிருப்பாரு. இங்க வந்து என்ன டேகு, நான் தமிழன், தமிழ் இனத்திற்காக போராடுறேன், தமிழ் மீனவர்கள் பாதிக்கப்படக்கூடாதுன்னு சொல்ற அந்த விஜயன் அப்படி பேசுறாரு. சரிங்களா? அதனாலதான் நான் சொன்னேன், அவரு நேரத்துக்கு ஏத்த மாதிரி மாத்தி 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 பேசுறாரு அப்படின்னு சொன்னது இதுதான். இப்ப இதே இதுல இதே போராட்டத்துல நீங்க ஒரு போராட்டத்துக்கு போறீங்க, மீனவர் போராட்டம் நடக்குது, மீனவர் போராட்டத்துக்கு போராட்டத்து சம்பந்தமா நீங்க பேசுவீங்க இல்லையா? ஆனா விஜய் அண்ணனுக்குள்ளார இருக்கிற அந்த பப்ளிக் ரிலேஷன் ஆபீசர் தன்னுடைய திரைப்படத்தை முன்னிறுத்த வேண்டும் அப்படின்றதுக்காக இரண்டாவது காணொலி கீழே வச்சு எடுத்திருக்காங்க, கீழே இருந்து எடுக்கிறாங்க என்ன பேசுறாரு அப்படின்றது. அதுல பாத்தீங்கன்னா போராட்டத்தை பத்தி பேசிட்டு அடுத்து என்ன பேசுறாருன்னா, நீங்க எல்லாம் வந்து ரொம்ப எதிர்பார்த்திருப்பீங்க என்னோட அடுத்த திரைப்படத்தை பத்தி, அந்த திரைப்படத்துல முன்னாடி இருந்த திரைப்படத்துல குத்துப்பாட்டெல்லாம் கொஞ்சம் கம்மியா வச்சுட்டேன், அடுத்த படத்துல அதெல்லாம் நான் நிறைய வச்சு அப்படின்ட்டு ஒரு பாடலை வேற பாடி காமிக்கிறார்.
என் மேல விடுற அடியா நினைச்சு உங்களுக்காக நான் போராடுவேன். அடுத்து என்னுடைய படத்தை பத்தி பேசணும்னு ஆசைப்படுறேன். காவலன் படத்தை பெரிய வெற்றி படமாக்கி உங்க எல்லாருக்கும் நன்றி. அடுத்து வேலாயுதம். காவலன்ல கொஞ்சம் குத்துப்பாட்டெல்லாம் இல்லைன்னு எல்லாரும் கொஞ்சம் வருத்தப்பட்டீங்கன்னு கேள்விப்பட்டேன். அதெல்லாம் வேலாயுதத்துல 1க்கு 2 பாட்டாவே இருக்கு.
இப்ப எனக்கு என்ன புரியல அப்படின்னா, இவரெல்லாம் எப்படி முதல்ல அரசியலுக்கு வந்தாருன்னு எனக்கு தெரியல. ஏன்னா ஒரு போராட்ட காலத்துல போயிட்டு அந்த மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறப்ப தன்னுடைய திரைப்படத்தை பத்தி பேச வேண்டும் அப்படின்னா நீங்க பப்ளிக் ரிலேஷன் ஆபீசரா இல்ல ஒரு அரசியல்வாதி அப்படின்ற ஒரு கேள்வி எனக்கு வருது. அதனாலதான் சொன்னேன், இந்த காணொலி ஆரம்பிச்சப்பே நான் சொன்னேன், விஜய் என்ன தமிழ் இன விரோதி அப்படின்ட்டு. சரிங்களா? அப்ப தனக்கு வேணும்னா தமிழன் அப்படின்ற டேகை பயன்படுத்துறது, தனக்கு வேண்டாம் அப்படின்னா ராகுல்ஜியோட போய் சேர்ந்து பேசுறது. இந்த ராகுல்ஜி தான் தம்பி பாலச்சந்திரனின் கொலைக்கு காரணமானவர் அப்படின்றத நம்ம யாரும் மறந்துவிடக் கூடாது. அதை அடிக்கடி நினைவுபடுத்திக்கிட்டே இருக்கணும். ஒரு குழந்தையை வந்து பாயிண்ட் பிளாங்க் ரேஞ்சில் சுட்டு கொல்ல சொன்னவங்க அப்படின்னு நம்ம நினைவுபடுத்திக்கிட்டே இருக்கணும். சரியா? இப்ப இன்னொரு கேள்வி ஒண்ணு எனக்கு வந்துச்சு. இவரோட கட்சியின் பெயர் தமிழக வெற்றி கழகம் அப்படின்னு வச்சிருக்காரு. இப்ப இதுல எனக்கு என்ன கேள்வி அப்படின்னா, தமிழ்நாடு அப்படின்னு பெயர் வைக்கணும் அப்படின்னு சங்கரலிங்க நாடார் அப்படின்னு ஒரு ஐயா ஒருத்தவங்க உண்ணாவிரதம் இருந்து உயிர் துறந்திருக்காங்க. அப்ப தமிழ்நாடு அப்படின்னு பெயர் வைக்கணும் அப்படின்னு அவர் உயிர் துறந்திருக்காருன்னா, நீங்க அவரோட ஈகத்தை வந்து மறைக்கிற மாதிரி தமிழ்நாடு வெற்றி கழகம்னு வைக்காம ஏன் தமிழக வெற்றி கழகம்னு வச்சீங்க? நான் இந்த கேள்வியை போன வருடம் 2024 பிப்ரவரியிலேயே ஐயா ஏகலைவன் அவர்களுக்கு ராவணால நேர்காணல கொடுத்தப்பே சொன்ன விஜயண்ணனின் வருகை அப்படின்றது எனக்கு ஒரு ஐயத்தை ஏற்படுத்துகின்றது. ஏன்னா அவர் கட்சியிலேயே நான் பாக்குறேன், இப்பயுமே நான் பாக்குறேன், தமிழர்களுக்கு வாய்ப்பே கிடையாது அந்த கட்சியில. நீங்க பாத்தீங்கன்னாலே தெரியும், லாட்டரி சீட்டு தம்பி பின்னாடி இருந்து இருக்க இயக்குற அந்த அரசியல் நிபுணர் அவரும் தமிழ் தாய்மொழி கிடையாது. 84,000 நம்ம அண்ணன் புசி ஆனந்துக்கும் தாய்மொழி தமிழ் கிடையாது. யாருக்குமே தமிழ் தாய்மொழி கிடையாதுன்னா என்ன ஈர வெங்காயத்துக்காக நீங்க தமிழக வெற்றி கழகம் அப்படின்னு தமிழ்நாட்டுல தமிழர்கள் வாக்கு கேட்டு வரீங்க அப்படின்ற ஒரு கேள்வி எனக்கு வருது. அப்ப இந்த 4 காரணங்கள் இருக்கு. இந்த 4 காரணங்கள் நீங்க நன்கு தீய ஆராய்ந்து பார்த்தீர்கள் என்றால் ஒன்னே ஒண்ணுதான் தெரியும். அது என்ன அப்படின்னா, விஜயண்ணனுக்கு தான் தமிழன் என்ற உணர்வு எங்கேயுமே கிடையாது. ஏன்னா தமிழன்ற உணர்வு இருந்துச்சுன்னா தமிழர்களை இனப்படுகொலை செய்த ராகுல்ஜியை கொண்டு வரதுக்கு எந்த ஒரு வேலையும் தமிழன் செய்ய மாட்டான். சீமான் அண்ணன் எடுத்துங்க, 2009 இனப்படுகொலை நடந்து காங்கிரஸ் தோற்கடிக்கப்பட வேண்டும் அப்படின்னு எவ்வளவு இடங்கள்ல போய் நின்று அண்ணன் 2014 தேர்தலில் பேசி தோற்கடிச்சாங்கன்னு உங்களுக்கு தெரியும். அப்ப சீமான் அண்ணன் தமிழன் அப்படின்ற உணர்வை செய்கையில காட்டுறாங்க. ஆனா எந்த கட்சி தமிழர்களை கொன்று குவித்ததோ அந்த கட்சி கிட்ட போய் தனக்கு பதவி வேண்டும் அப்படின்னு விஜய் அண்ணன் கேட்கிறாங்க அப்படின்னா அவங்க எப்படி தமிழரா இருக்க முடியும்? அவர் இருக்கிறார், தமிழர் தான் பிறப்பால், ஆனா அவருக்கு தமிழர் என்ற உணர்வே கிடையாது அப்படின்னு நான் அவர் மேல குற்றம் சாட்டு வைக்கிறேன். அதனாலதான் நான் விஜய் அண்ணன் அவர்களை தமிழ் இன விரோதி அப்படின்னு நான் கூப்பிடுறேன். இப்ப இதுல எனக்கு என்ன ஒரு நகைச்சுவையான ஒரு விஷயமா நான் பாக்குறேன் அப்படின்னா, அதாவது 2 பேர் எடுத்துப்போம். ஒருத்தவர் இந்தியாவை ஆட்சி செய்ய வேண்டும் என்று விருப்பப்படுகின்ற ராகுல்ஜி, இன்னொன்று தமிழ்நாட்டை நான் ஆட்சி செய்ய வேண்டும் என்று விருப்பப்படுகின்ற அண்ணன் விஜய் அவர்கள். இவங்க 2 பேருமே கவுன்சிலர் கூட நிக்கிறதுக்கு தகுதியற்றவர்கள் அப்படின்றது என்னோட தாழ்மையான கருத்து. ஏன் அப்படின்னா 2 பேருக்குமே தலைவருக்கான எந்த ஒரு தகுதியும் கிடையாது அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதுக்கு காரணத்தையும் நான் சொல்றேன். இப்ப நம்ம கரூருக்கு வருவோம். கரூர்ல என்ன நடந்துச்சு? மக்கள் இறக்குறாங்க, அதுக்குள்ளார போவேனா நடந்துருச்சு, அது ஒரு விபத்து. அந்த விபத்து நடந்து 41 பேர் இறந்திருக்காங்க அப்படின்னா ஒரு தலைவனா நீங்க என்ன பண்ணிருக்கணும்? தலைமை பண்பு இருந்துச்சு அப்படின்னா சரி, என்னால முதல் நாள் போக முடியல, ரெண்டாவது நாள் போக முடியல, மூணாவது நாள் போயிருக்கலாம், நாலாவது நாள் போயிருக்கலாம். இத்தனை நாட்கள் கழித்தும் அந்த மக்களை போய் சந்திக்காம அந்த மக்கள் என்ன பார்க்க வரணும் அப்படின்னு சொல்றாருன்னா இவர் எப்படி ஒரு தலைவரா இருக்க முடியும்? நான் இதை சாதாரணமாவே கேட்கிறேன். நாளைக்கு விஜயன் வந்து முதல்வர் ஆயிடுறாரு, ஆக மாட்டாரு, ஆயிடுறாருன்னு வச்சுப்போம். ஓகி புயல் வருது, கஜா புயல் வருது. இந்த ஓகி புயலுக்கும் கஜா புயலுக்கும் அந்த இடத்துல போய் பார்வையிட்டு அங்க என்னென்ன நிவாரணங்கள் வேண்டும் அப்படின்னு பார்த்து அங்க வேலை செய்பவர் முதல்வரா இருக்க முடியுமா? இல்ல நீங்க என்ன பண்ணுங்க, கஜா புயலை என் பக்கத்து திருப்பி விடுங்க, அப்பதான் எனக்கு தெரியாது என்ன தாக்கம் இது ஏற்படுத்தணும். ஓகி புயல் வந்தா ஓகி புயலை என் பக்கம் திருப்பி விடுங்க அப்படின்னு சொல்றவர் தலைவரா இருக்க முடியுமா? ஒரு தலைவன் என்பவன் களத்தில் இறங்கி வேலை செய்பவன் தான் தலைவனா இருக்க முடியும். இதற்கு நான் ஒரு சான்று ஒண்ணு தரேன்.
2015-16 வாக்குன்னு நினைக்கிறேன். கண்ணகி நகரா என்னன்னு தெரியல, சென்னையில ஒரு பகுதி மழை பெய்து எங்க பார்த்தாலும் சேரு சகதியமா இருக்கு, ஒரே சாக்கடையோட நீர் கலந்துருச்சு. உங்களுக்கு தெரியும் எப்படி இருக்கும்னு. சீமான் அண்ணன் அந்த இடத்துல போயிட்டு கையுறைகள் இதெல்லாம் மாட்டிக்கிட்டு, காலில் எல்லாத்தையும் மாட்டிக்கிட்டு, மூக்குல கவசம் அணிஞ்சுக்கிட்டு அந்த இடத்துல இருக்கிற சாக்கடை எல்லாத்தையும் 2-3 நாள் உட்காந்து சுத்தம் பண்ணாங்க கட்சியினரோட சேர்ந்து. நீங்க போய் பார்த்தீங்கன்னா புகைப்படங்கள், காணொலிகள் இருக்கும். விஜய் அண்ணனால ஒரே ஒரு நாள்ல ஒரு மணி நேரம் அந்த இடத்துல நின்று அப்படி ஒண்ணு சுத்தம் பண்ணிட்டு சொல்லுங்க பார்ப்போம். அவரால் பண்ண முடியாதுப்பா. உங்களுக்கு புரியவே இல்லை விஜய் அண்ணனை பத்தி. அவரால் பண்ண முடியாது. அவர் என்ன நினைச்சுக்கிட்டு இருக்காருன்னா, தன்னை பார்க்கறதுக்கு மக்கள் அதிகமா கூட்டமா வராங்க, இந்த கூட்டம் எல்லாம் தனக்கு வாக்காக மாறும் அப்படின்னு நான் அவரை குறை சொல்லலை. ஏன் தெரியுமா? நிறைய மனிதர்களுக்கு அதை தலையில ஏத்திப்பாங்க. ஐயோ ஏன்னா இவ்வளவு கூட்டமா இருக்கே நம்மளை பாக்குறதுக்கு அப்படின்னு. அது வந்து மனித இயல்பு. அந்த இயல்பு அனைத்தும் வாக்காக மாறாது அப்படின்னு அவருக்கு தெரியல. தன்னை ஒரு தலைவராக அவரே நினைச்சுக்கிறாரு. ஆனா அவர் கவுன்சிலர் ஆகிறதுக்கு கூட தகுதி இல்லாத ஒரு மனிதர் அண்ணன் விஜய். இதை நான் சொல்றதுக்காக வருத்தப்படாதீங்க, நான் உங்களுக்கு சொல்றேன் திரும்பவும். சில நேரங்களை சில விற்றைய பட்டவர்த்தனமா பளிச்சுன்னு உடச்சி பேசி ஆகணும். அது மாதிரிதான் இந்த காணொலியை நான் எடுக்கணும்னு நினைச்சேன். இதை நான் ஏன் சொல்றேன்னா, சுயநலவாதிகளை நான் பார்த்திருக்கேன். அரசியலுக்கு வந்ததுக்கு அப்புறம் சுயநலவாதிகளா மாறுவாங்க. தங்களுக்கு பதவி புகழ்லாம் கிடைச்சிச்சுன்னா சுயநலவாதிகளா மாறி அதை தக்க வச்சுக்கணும்னு நினைப்பாங்க. ஆனா அரசியலுக்கு வருவதற்கு முன்பே மிகப்பெரிய சுயநலவாதியா அண்ணன் விஜய் அவங்க இருந்திருக்காங்க. எனக்கு என்ன புரியலன்னா, தெலுங்கு திரையுலகத்துல இப்படி எல்லாம் பண்ண முடியாது, கன்னட திரையுலகத்துல இப்படி பண்ண முடியாது, மலையாள திரையுலகத்துல இங்க பண்ண முடியாது. ஆனா தமிழ்நாட்டுல தமிழர்களை இனப்படுகொலை செய்த ராகுல் காந்தியை ஆதரிச்சுட்டு நான் தமிழ்நாட்டுக்கு முதல்வரா வரணும் அப்படின்னு ஒருத்தரால நினைக்க முடியுதே அப்படின்ற ஒரு வருத்தம் எனக்கு இருக்கு. அதுல தன் ரசிகர்களை பலிகடா ஆக்குறோமே அப்படின்ற ஒரு சின்ன ஒரு ஆதங்கம் கூட இல்லாம நீங்க என்ன வந்து பாருங்க அப்படின்னு சொல்றது எந்த விதத்தில் நியாயம் அப்படின்னு எனக்கு தெரியல. இதை நான் ஏன் சொல்றேன் அப்படின்னா, இப்ப சமீபத்துல ஒரு காணொலின்னு பார்த்தேன். ஐயா ரஜினிகாந்த் அவர்கள் விமான நிலையத்துக்கு போறாங்க. அங்க ஒரு ரசிகர் அவரை துரத்திக்கிட்டே வர்றாரு. அப்பா ரஜினிகாந்த் அவர் கூப்பிட்டு மிரட்டுறாரு, ஏய் உன் வேலையை பார்த்துட்டு போப்பா, போய் வேலைகள்லாம் பாருங்கப்பா அப்படின்னு சொல்றாங்க. இதை நான் அஜித் அண்ணன் கிட்ட நிறைய வாட்டி பார்த்திருக்கேன். அஜித் அண்ணா கட்சி இதெல்லாம் கலைச்சிட்டாங்க ரசிகர் மன்றத்தெல்லாம். இப்ப இவங்க ரெண்டு பேருமே சுயநலவாதியா இருந்து நினைச்சிருந்தாங்கன்னா இந்த மக்களை நம்ம பயன்படுத்திப்போம். சுயநலவாதியா இருக்கிறேன்னா எனக்கு வந்து பதவி வேணும் புகழ் வேணும் அப்படின்னு இந்த மக்களை பயன்படுத்திக்கணும்னு நினைச்சிருக்கலாமா? கூடாது, நினைச்சிருக்கலாம். அவங்க ரெண்டு பேருமே நினைக்கல. சரியா? இதுல ரொம்ப முக்கியமான ஒண்ணு என்ன அப்படின்னா, நான் வந்து என் மகளை கூப்பிட்டேன். என் மகளை கூப்பிட்டு நான் அவங்ககிட்ட சொல்லியிருக்கேன், அவ வந்து விஜய் ரசிகரா இருப்பார், தளபதி விஜய் தளபதி விஜய் தான் சொல்லுவா. நான் அன்னைக்கு கூப்பிட்டு பேசுறப்ப ஒரு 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 மாதத்துக்கு முன்னாடி இந்த தவெக வந்து தலையறுபட்ட கோழிகள் மாதிரி ஓடினானுங்களா, அதை பார்த்தோன்னே எனக்கு பயம் வந்துருச்சு. நான் சொன்னேன், இனிமேலும் அவரை நீ வந்து தளபதி விஜய்னு கூப்பிட சொல்லக்கூடாது, சரியா? தளபதி விஜய் அப்படின்னு நீ சொல்லக்கூடாது. அவங்கள வந்து விஜய் அண்ணன் சொல்லு, இல்ல விஜய் மாமா ஏதோ ஒண்ணு மரியாதையா சொல்லு, வாங்க போங்கன்னு சொல்லு. ஆனா எக்காரணத்தை கொண்டு உன் வாயிலேருந்து அவர் பேர் தளபதி விஜய்னு வரக்கூடாது. அதே மாதிரி அவர் திரைப்படத்தை நீ ஒரு வாட்டி தான் பார்க்கணும். நெட்ஃபிளிக்ஸ்ல உட்காந்து விஜய் அண்ணன் படம் பார்க்கறது அந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது அப்படின்னு சொன்னேன். ஏன் தெரியுமா?
நான் என் குழந்தையை சரியாக வளர்க்கவில்லை என்றால் அது இந்த தற்குறிகள் வெற்றி கழகம் மாதிரி தான் மாறி நிற்கும் அப்படின்றத நான் திண்ணமா நம்புறேன்ப்பா. குழந்தை வளர்ப்பிலேயே நாம் இந்த சினிமா மோகத்தை வெட்டி எறிய வேண்டும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். திரைப்படங்கள் பாருங்கள், தவறு கிடையாது. நானும் ரொம்ப பிடிச்சி திரைப்படங்கள்லாம் பார்ப்பேன், அது வேற. ஆனா அந்த திரைப்பட நடிகர்களை ஒரு தலைவனாவோ தளபதியாவோ இனிமேல தமிழ்நாட்டுல யாரும் வச்சுக்க கூடாதுன்னா அது குழந்தைகளிடத்திலிருந்து ஆரம்பிக்க வேண்டும் அப்படின்னு நான் திண்ணமா நம்புறேன். அதை நான் என் வீட்டுல செய்யறேன். நீங்க உங்க வீட்டுல செய்றீங்களா அப்படின்னு சொல்லி இந்த காணொலியை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.